ஹாய்ங்க, வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு கொங்கு நாட்டு ஸ்டைல் மட்டன் குழம்பு பார்த்துர்லாங்க. அது பார்த்துட்டிங்கன்னா பிரியாணிக்கு, ஒயிட் ரைஸ்க்கு, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாங்க. வாங்க பார்த்துர்லாம். மல்லி ஒரு அரை கிலோ குழம்பு வைக்கிறேன். அதனால் ஒரு 150 கிராம் மல்லி, வர மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம், ஒரு 10 மிளகாய் போட்டுக்குங்க. காஞ்ச மிளகாய். காரம் அதிகமாக இருக்குது எங்கள் மிளகாய், அதனால் 10 போடுறேன். இல்லைன்னா வேணுங்கன்னா எச்சா போட்டுக்குங்க. தனியாக எண்ணெய் ஊற்றாம தனியாக வறுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சின்ன வெங்காயங்க ஒரு 350 கிராம் வரும் சின்ன வெங்காயம், 4 பூண்டு நல்லா போட்டுங்க வறுத்து கொஞ்சம் இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வறுத்துங்க நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம் இருங்க. எண்ணெய் ஊற்றி வறுத்து அது தனியாக பொடி பண்ணி வச்சுக்கணும். அந்த ஃபஸ்ட்டு மல்லியெல்லாம் வறுத்ததவ இது வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம அதை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணணும். அரைச்சிக்கலாம் இருங்க. அரைச்சி இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா பவுட்ரு நல்லா நைஸாக அரைச்சி இது கூட போட்டுடலாங்க. சரிங்களா? தேங்காயெல்லாம் போட மாட்டேங்க நாங்கள், வேணும்னா போட்டுக்கோங்க, ஆனால் டேஸ்ட் வராது. எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம் இருங்க. மட்டன் வந்து குக்கரில் தான் செய்கிறேன் அந்த குழம்பு, அதனால் தனியாக வேகவெல்லாம் வைக்கல, அப்படியே தாளிச்சுட்டு விசிலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு பொரியிட்டு இருங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. ஒரு மிளகாயி சின்ன வெங்காயத்தை போட்டுங்க. அப்புறம் அது கொஞ்சம் வறுத்தெல்லாம் விட தேவையில்லை. அரை கிலோ மட்டன் வந்து போட்டுருங்க. நல்லா 2 தடவை கழுவி வச்சேன். கழுவிட்டு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள் இருங்க கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டு வறுத்து ஒரு 5-10 நிமிஷம் உப்பு போட்டோம்னா அந்த மட்டனில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் இதானோடனே ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம மிளகு ஊற்றிடலாம். ஒரு 5-10 நிமிஷம் கழித்து மிளகு ஊற்றிடலாங்க. நம்ம ஆட்டினதவன் அரைச்சதை அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிற வறுவலுக்கு அதுதான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோதான். தண்ணி ஊற்றுனிங்கன்னா குழம்பு ரெடி. சிம்பிளான வைக்கிறது அண்ட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்களே இப்படி தான் வைப்போம். நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா?
A few moments later.
வாங்க பார்க்கலாம். விசில் வந்துருச்சு. ஒரு 4 விசில் விட்டுருக்குறேன். 4 விசில் விட்டுருக்கிற குழம்பு ரெடிங்க. வாங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி செய்யுங்க.